இன்னைக்கு சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து நேரா முதலமைச்சரா வரணும்னு சொல்லக்கூடிய அந்த கதாநாயகர்களை பார்த்து வாங்க அரசியலுக்கு இந்திய நாட்டில் எல்லாருக்கும் உரிமை உண்டு, நாங்கள் வரவேற்கிறோம். வர்றதுக்கு முன்னாடி எங்க டங்ஸ்டனுடைய தொழிலாளருடைய ஐநூறு குடும்ப பிரச்சனை என்ன என்பது நடிகரே உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு என்எல்சி பிரச்சனை என்பது உங்களுக்கு தெரியுமா? பரந்தூருக்கு போய் வண்டியிலே இருந்து கையசைத்து வர்றது அரசியல் அல்ல. அரசியல் என்பது மக்களோடு மக்களாக இரண்டர கலந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்களுக்கான பிரச்சனைகளில் மக்களோடு மக்களாக சாலையில் அமர்ந்து போராடி காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்தால் களி திங்கணும். நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம். நேரா நாங்க வருவோம். யாரோ எழுதிய பாட்டுக்கு வாய் அசைப்போம். எவனோ ஒரு ஸ்டண்ட் நடிகர் உயிரை பணையம் வைத்து சண்டை போட்டானா அதை பார்த்து ரசிக்கிற ஒரு கூட்டம், யாரோ ஒருவருடைய கதைக்கு நடிக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு கர்ப்பிணி தாயா மிதிப்பட்டு மயக்கம் போட்டு எத்தனை தொலைக்காட்சி நேரடியாக காட்டுறான். பாவம் ஒரு டீ கடைக்காரன், ஒரு மளிகை கடைக்காரன், ஒரு ஓட்டு போட்ட வீடு, அந்த வீதிகளில் இருந்து ஏர்போர்ட்ல வர்ற அத்தனை வீடுகளையும் ஏறி நின்று குதிச்சு ஓடுகள் உடைந்து ஹாஸ்பிட்டலா ஷீட்டு உடைந்து எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு நடுவீதிக்கு வந்திருக்குன்னு. பதினஞ்சாயிரம் பேர் இன்றைக்கு அவரவர்கள் பணிக்கு செல்ல முடியல. தாய்மார்கள் பெரியோர்கள் கதறாங்க. தமிழ்நாட்டு வரலாற்றில் காங்கிரஸில் தொடங்கி இரண்டு கம்யூனிஸ்டுகளில் இருந்து, ஏன் சித்தாந்த அடிப்படையில் நாம் எதிர்க்கிற பாரதிய ஜனதாவிலிருந்து திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள் என்று எத்தனையோ சாதி கட்சிகளும் மத கட்சிகளும் இந்த மண்ணில் இருந்து அந்தந்த தலைவர்கள் வருகை வந்த போதெல்லாம் கூடுகிற அந்த கூட்டம் ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கூட்டமாக, ஒரு கட்டுப்பாடு ஒரு கூட்டமாக, ஒரு தலைமை நிர்வாகிகளுக்கு கட்டுப்படுகின்ற ஒரு கூட்டமாக, ஒரு அரசியல் நெறிப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் இருக்கிறது. இந்த வரையறுக்குள் வராத ஒரே கூட்டம் அப்படின்னா திருச்சியிலையும் மதுரை விமான நிலையத்திலையும் பொது சொத்துக்களை சேதமாக்கி சென்னை எம்எல்ஏ விடுதி சாலையில் இருந்த அத்தனை பாறைக்காட்டுகளையும் உடைத்து பாவம் கூண்டு அமைச்சிருக்கிறாங்க. அந்த கூண்டு மேல ஏறுறான் விஜய், வர்ற வேன் மேல ஏறுறான். நான் விஜயை தப்பு சொல்லல, என் தமிழ்நாட்டு மக்களை தான் தப்பு சொல்லுவேன், என் தொப்புள் கொடி உறவுகளை தான் தப்பு சொல்லுவேன். இப்படி அறியாமையில் இருக்கீங்களே. அமிர்தா பச்சனை விட உலகத்தில் மிக இந்தியாவில் மிகப்பெரிய நடிகனா? மம்முட்டியை விட மிகச்சிறந்த நடிகனா? அங்க இருக்கிற மோகன்லாலை விட மிகச்சிறந்த நடிகர்களா? எங்கேயாவது கேரள என் மலையாளத்தை சகோதரர்கள் தன் ஆறு அறிவை இழந்து உடைய அவுத்து போட்டு வேப்பில கட்டிக்கிட்டு இவன் தலைவனுடைய படம் நூறு நாள் ஆகணும்ட்டு நடைபயணம் போற வரலாறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளாவில், மும்பையில கேள்விப்பட்டிருக்கீங்களா? உத்தரப்பிரதேசத்துல கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏன் இந்த அறியாமையில் மூழ்கி திளிகின்றீர்கள்? உன் தெருவுக்கு குடிக்க தண்ணி கொடுத்தானா? ரோடு போட்டானா? பள்ளிக்கூடம் கட்டினானா? பால்வாடி கட்டி கொடுத்தானா? உயர்நிலை பள்ளி கொடுத்தானா? கலைக்கல்லூரி கொடுத்தானா? பொறியியல் கல்லூரி கொடுத்தானா? இன்ஜினியரிங் கல்லூரி கொடுத்தானா? மெடிக்கல் காலேஜ் கொடுத்தானா?
இந்த நடிகர்கள் ஒரு சினிமாவில் ஒரு நடிக்கிறாங்கன்னா போங்க, கதை அம்சம் நல்லா இருக்குமா, கைத்தட்டமா விசில் அடிச்சோமா ரசிச்சுட்டு வந்துடணும். ஆனா இங்க இருக்கிற என் தமிழ்நாட்டு பெண்கள் இன்னைக்கு குறிப்பா அந்த பெண் பிள்ளைகள் செய்யற அநியாயம் தாங்கவே முடியலங்க. இங்க இருக்கிற பெண் சகோதரிகள் நீங்க தான் அந்த மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும். ரொம்ப வருத்தமா இருக்கு. ரொம்ப கேவலமான நடை, உடை, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பேச்சுக்கள். தொலைக்காட்சி மைக்கை நீட்டி பேசும்போது என்ன வார்த்தையை சொல்றோன்னு சொன்ன பின்விளைவுகள் என்ன அப்படின்னு தெரியல. எதுக்கு கை குழந்தையோட போறீங்க? அந்த கை குழந்தை அப்படியே தலையை பிடிச்சி தூக்கி அந்தாண்ட ஒருத்தன் இந்தாண்ட போடுறான், இன்னும் ஒருத்தன் ரெண்டு காலை பிடிச்சி வாங்கி இப்படி எடுத்துட்டு போறான். நம்ம ஊர்ல முயல காதை பிடிச்சி எடுத்து போவாங்கல்ல, அப்படி எடுத்துட்டு போறான். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் நான் பிஜேபி சித்தாந்த எதிரியாக இருந்தாலும் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக திமுக போன்ற பொதுக்கூட்டங்களை எங்கேயாவது இப்படி கர்ப்பிணி தாய்கள் மிதிப்பட்டிருக்கிறார்களா? பச்சை குழந்தைகள் இப்படி காலையும் தலையும் தூக்கி வீசப்பட்டிருக்கிறார்களா? எங்கேயாவது ஒரு லட்சம் சேரு ஒன்றரை லட்சம் சேர் போட்டதுல ஒரு லட்சம் சேரு உடைப்பட்டு அந்த சேரை போட்ட முதலாளி பல தொலைக்காட்சி முன்னாடி வந்து கதறிய பார்த்திருக்கிறீங்களா? இவர்களையெல்லாம் பக்குவப்படுத்த வேண்டிய, மட்டுப்படுத்த வேண்டிய எஜுகேஷன், அதாவது அவர்களுக்கான எஜுகேட் பண்ண வேண்டிய பொறுப்பு இந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கு இருக்கிறது. அதையெல்லாம் நீங்க செய்யுங்க. மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வீதிக்கு வாங்க, மக்கள் சார்ந்த போராட்டங்களை நடத்துங்க, மக்களோடு மக்களாக பழகுங்க, மக்களோடு மக்களாக இருங்க. அதையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். சனிக்கிழமை ஆச்சுன்னா எங்களுடைய பேருந்து வரும். இதுக்கு நான் கேட்கிற இந்த நாட்டுடைய அரசாங்கத்தினுடைய கையால் ஆகாத தனன்றேன். எப்படி நீங்க இந்த நாட்டுடைய பெரிய நேர்மையான நீதிபதிகளை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன தமிழ்நாட்டு பொதுமக்களுக்கு பல லட்சக்கணக்கான மக்களுக்கு போக்குவரத்து இடைஞ்சலை ஏற்படுத்துவதற்கு எப்படி நீங்க ரோட் ஷோவை அனுமதிக்கிறீங்க? எப்படி விமான நிலையங்களை நாட்டுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்களுக்கு கொடுக்கின்ற அந்த இடத்துல எப்படி ஒரு நடிகனுடைய வாகனத்துடைய வண்டியை கொண்டு போய் நிறுத்த அனுமதிக்கிறீங்க? ஒரு சிறைத்துறையில் இருக்கிற ஒரு பாலா என்கிற நடிகன் தன் சம்பாதித்த பணத்தில் பெரும்பகுதியை ஏழை மக்களுக்கு ஆம்புலன்ஸ்களையும் வீடுகளையும் கட்டி கொடுக்கிறான், தையல் மிஷினை கட்டி கொடுக்கிறான். அந்த பாலா நாளைக்கு திருச்சி விமான நிலையத்துக்கு வருகின்ற போது சிறப்பு விருந்தினர்களுக்கான கேட்டு திறக்கப்படுமா? ஒன்றிய அரசே, நரேந்திர மோடியே, உங்கள் சூழ்ச்சி தெரிகிறது. ஆனா ஒரு நடிகருடைய விமானம் இந்தியாவில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் பறக்கலாம் என்று அனுமதிக்கிறீங்க. ஆனா எங்களுடைய ஒக்கி புயல எங்கள் ராமேஸ்வரம் தீவு மீனவர்களும் கன்னியாகுமரி தீவு மீனவர்களும் பாதிக்கப்பட்ட போது மீறுங்கள், மீட்டு தாருங்கள் என்று சொன்ன போது எங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, எங்க ஹெலிபேட்டிற்கும் எங்க விமானங்களுக்கும் மாலை ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுங்கிறீங்க. நான் கேட்கிறேன், இது எந்த விதத்தில் நியாயம்? பிரித்தாளும் சூழ்ச்சி. தமிழ்நாட்டில் தமிழ், தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழர் வாழ்வுரிமை என்கிற தளத்தில் இங்க எண்ணற்ற தலைமைகள் இருக்கிறான். நல்ல ஐயா யாருன்னு கேட்கிற ஒரு கூட்டம் காலி கூட்டமா மாறி நிக்குது.
தோழர் தமிழரசனா யாரு அவருன்னு கேட்கறான். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரா யாருன்னு கேட்கறான். எங்கள் ஐயா பாவேந்தன் பாரதிதாசரை யாருன்னு கேட்கறான். ஆனா சினிமா கதாநாயகர்களையும் சதை நாயகிகளையும் கொண்டாடுகிற ஒரு இழி ஒரு இழிப்பிறவிகளாக தமிழ்நாட்டு இளைஞர்களை மாற்றுகிற அந்த போக்கை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். இதற்கு எப்படி அரசு துணை போகலாம்? எங்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு இன்னைக்கு தலாமா தொழிற்சாலை மின்சாரம் கிடையாது, கதவை இழுத்து பூட்டிட்ட, லெட்டினை இழுத்து பூட்டிட்ட, தண்ணி கிடையாது குடிக்க, போடாததுக்கு உரிமை இல்லை. ஆனா நீங்க எப்படி இன்னைக்கு ஒட்டுமொத்த திருச்சியை ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் ஆறு மணி நேரம் டிராபிக் ஜாமுக்கு எப்படி அனுமதிச்சீங்க? எது எதுக்கும் சோமோட்டா வழக்கை விசாரிக்கிற உயர்நீதிமன்ற நீதியரசர்களே, நீதிமான்களே, கண்ணு தெரியலையா? மக்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் கண்ணு தெரியலையா? மோடி அமித்ஷாவுடைய கடக்கன் பார்வை சினிமாக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதற்காக திட்டமிட்டு இங்கு இருக்கிற ஒரு அடித்தளத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்கிற சூழ்ச்சியா இல்லையா இது? தனிப்பட்ட முறையில் விஜய்க்கு என்ன மாமா மச்சான் சண்டையா? எனக்கும் அவருக்கும் எதுவும் கிடையாது. நீங்க அரசியலுக்கு வாங்க, மக்களோட பணி செய்யுங்க, மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டில் நில்லுங்க. நாளை மறுநாள் பதினாறாம் இருபத்தி பதினாறாம் தேதி நாங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் மீனவர்கள் படுற துன்பங்களை துயரங்களுக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு. இன்னைக்கு மீனவரை கை கைது பண்ணி கொண்டு போய் சிங்கள ஜெயிலில் அடைச்சிட்டான். படகுகளை ஏல விட்டு இலங்கை அரசு தண்டகப்படுத்தி வேலை விட்டு வித்து பணத்தை எடுத்துக்கிறான். ஒரு படகு ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி லோன் போட்டு வீட்டை வித்து கடலில் கையை நம்பி தன் உழைப்பை நம்பி செலுத்தி படகு போட்டு படகு போட்டு சம்பாதித்த காய் காய்ப்பு காய்ந்த அந்த கைகள் சம்பாதித்த பணத்தை முழுவதும் காற்றின் திசையை நோக்கி பயணிக்கின்ற போது எல்லை மீறினார்கள் என்று இன்றைக்கு நீங்கள் கைது செய்து அரசுடைமை ஆக்கிக் கொள்கின்றீர்கள். போட்ட ஓராண்டு குற்றத்தடுப்பு சட்டத்தில் கைது செய்யறீங்க, கேட்பதற்கு நாதி இல்லை. இது கேட்பதற்காக பதினாறாம் தேதி தமிழக வாழ்வுரிமை கட்சி புதுக்கோட்டத்தை இருக்கிற கடல் பகுதியை நோக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சி போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது.